Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க எஸ்பிபி சில்க்ஸ் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ புது வரவான சாரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். புதுசுங்க. மால்குடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ மால்குடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹேங்கரில் அந்த தொலை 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 தொலைன்னு இருக்கும் இல்லைங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் மால்குடி சில்க் நம்ம வந்து இப்போ புதுசாக வந்திருக்குங்க. புது வரவு சாரீங்க. இதில் டசல்ஸில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் டசல்ஸுமே. ஸோ கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். மால்குடினா அது ஒரு டைப் ஆஃப் க்ரஷ் மாதிரி வரும். ஆனால் அப்படி இல்லைங்க. இது சில்கில் இருக்கிறதுனால மால்குடி சில்க்குங்க. ரொக்கைல் சாரின்னு சொல்லாங்க. நல்லா ஷைனபிளாக சூப்பராக இருக்கும். ஒரு பார்ட்டிக்கு, சிம்பிளான பார்ட்டிக்கெல்லாம் கட்டிட்டு போகலாங்க. ஃபால்ஸ் வச்சு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த பிக் பாருங்க, அந்த ஃபோட்டோ பிக்குங்க. இதில் வர அந்த லோகோஸ், அந்த டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஸோ பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ராலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வீடியோ கால் மூலிமா உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. மால்குடி சில்கில் நல்ல டசில்ஸில் கடைசியில் நான் காமிச்சிருப்பேன். அந்த டசில்ஸும் கூட நல்லாயிருக்கும் சாரிக்கு தகுந்த மாதிரி. இதில் அஜ்ரக் மாடலும் கூட இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சாரீ பார்க்கும்போது சூப்பராக இருந்தது. இந்த ரேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான ரேட்டுன்னு சொல்லலாம். 836 ரூபாய் தான் வருது. 836 ருபீஸ். அஜ்ரக்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வருது பாருங்க இதில். இதுதான் டசில்ஸுங்க. ஃபுல்லாக நல்லாயிருக்கும். ஒன் ஃப்ளீட் வச்சு கட்ட.
இந்த சாரியில் அழகழகாக இருக்குது பார்த்தீங்களா? அது அஜ்ரக்கில் இப்போ ரொம்ப ஃபேஷனாக போயிட்டுருக்கிறதுனால இந்த சாரியே சூப்பராக இருக்குதுங்க உண்மையிலுமே. வாவ், 836 ருபீஸ் அந்த மாதிரி வர்றதுனால இங்கே பாருங்க, அடுத்து அடுத்து அடுத்தது செமையாக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். மால்குடி சில்கில் சூப்பரான அஜ்ரக் பிரிண்டில் செமையான சாரின்னு சொல்லலாங்க.
ஸோ இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.